ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் 12இல் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்குறோம். 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்குறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே 12 ராசிகள் தான். இந்த 12 ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். அருமையான பயிற்சி குரு பயிற்சி மிதுனத்திற்குன்னு சொல்லலாம். நிறைய வந்து வாழ்க்கையில் சோர்ந்து போயிருந்தாங்க. என்னம்மா நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்றோம், புதுமை விரும்பிகள்னு உங்களுக்கே தெரியும், ஒரு தொடக்கத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அருமையான தொடக்கம் வந்து மிதுனத்திற்கு. ஏன்னா 7, 10 கூடையவர் அவரே வந்து திருப்பி ராசியில் அமருகிறார். கேந்திரத்திற்கு உரிய ஒரு கேந்திரம். ஏன்னா 1, 4, 7, 10 கேந்திரம்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு ஸ்டேபிளாக இல்லை வாழ்க்கையில் அப்படின்றவங்களுக்குலாம் இப்பொழுது வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை வந்து கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நிறைய பாசிட்டிவ் திங்கிங் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா குரு ஒரு ராசியை வந்து பாசிட்டிவாக வைத்துக் கொள்ளக்கூடியவரே அவர் தான். நல்ல சிந்தனைகள், ஒரு செயல்பாடுகள் எல்லாமே இனிமேல் நம்மளும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவோன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கும். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதே போல் உங்களுக்கான ஒரு பதவி, ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்டதில் ஒரு வேலையெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறோம் செய்கிறோம், ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், இதெல்லாமே உங்களுக்கு கௌரவத்தெல்லாம் கொடுக்கறத தாண்டி நான் வாழ்க்கையில் ஒரு படி மேலே உயரணும் அப்படின்றத வந்து இந்த 5 என்ற பூர்வ புண்ணியம் சொல்லும். உங்களுடைய பூர்வ புண்ணியம் இப்போ முழுமையாக ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். நீங்கள் செய்த பூஜா பலன்லாம் நான் எவ்வளோ சாமி கும்பிட்டேன், அந்த சாமிங்களுக்கெல்லாம் கண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியலையே, இவ்வளோ கஷ்டப்படுறேன், யாருமே வந்து எனக்கு உதவி பண்ண மாட்டாங்களேன்னு அப்படின்னு எவ்வளோ புலம்பி இருப்பீங்க. அந்த புலம்பலுக்கெல்லாம் இப்போ வந்து குருவானவர் ரொம்ப அருமையாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வந்து ததாஸ்துன்னு சொல்லி உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்களுடைய கர்மாவை மட்டும் கிளென்சிங் பண்ணிக்கோங்க. கர்மாவை எப்படிமா கிளென்சிங் பண்ணுறது? நினைக்கிறதெல்லாம் நல்லதையாகவும் எண்ணங்களையெல்லாம் நம்ம வந்து எப்பவும் ஒரு அன்புணர்வோடு மற்றவர் ஒரு சின்ன உதவி செய்தால் கூட அதுக்கு நன்றி உணர்வோடு, சிறுசாக உதவி செய்தால் அதை பெருசாக பாருங்கள். அவங்க பெருசாக ஏதாவது மனவலி கொடுத்துருந்தா அதை வந்து சிறுசாக ஆக்கிக்கோங்க. இதுதான் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நேர்மறையாகவும் நன்றி உணர்வாகவும் அன்பாகவும் இருக்கிறோமோ நம்ம கர்மாவை வந்து கிளென்சிங் பண்ணால் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால கணவன் மனைவி இந்த மிதுனத்துக்கே இந்த கலத்திரம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். 7ஆம் இடமே பாதகம் மாரகமாக வருவதனால அதனால் ஒரு கலத்திரத்தின் வழியில் எதனா பிரச்சனைகள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்வது, திருமணத்தில் வந்து தடைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு பெற்று கொள்வது, நல்ல ஒரு வரன்கள் வருவது. மாப்பிள்ளை பொருந்துனா எங்களுக்கு பேக்ரவுண்டு சரியில்லை, இல்லை ஒரு நல்ல ஒரு சூழல் அமையல, கிட்ட வருதுமா இந்த வரன் முடிஞ்சிடும்னு பார்க்குறோம், உடனே தடுத்து போகுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கை வந்து அமையிறது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரச்சனையாக இருந்தவங்கெல்லாம் ஒரு காதல் திருமணம் புரியணுன்றவங்கெல்லாம் பெரியவர்கள் சம்மதம், அதுதான் வந்து இறைவனுடைய பெருங்கருணைன்னு சொல்லலாம். பெற்றவங்களே வந்து சம்மதித்து அவர்கள் தலைமையில் வந்து அந்த திருமணம் அவங்க ஆசீர்வாதத்தோடு நடப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, ஒரு நீண்ட தூர ஒரு ஆன்மீக பயணம், தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது, நம்ம ஒருத்தர்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறோம், அந்த ஹெல்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது, ஒரு பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கிறது, இதெல்லாமே இந்த காலகட்டம் வந்து மிதுனத்திற்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. கடனை தீர்த்துருவீங்க. ஏன்னா 10ல் வரக்கூடிய சனி, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து சிறப்பான வந்து ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு தொழிலில் உங்களுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தையும் உள்ளூரில் மட்டுமன்றி வெளியூர்லேயும் வந்து கடல் கடந்து பிழைக்கக்கூடிய ஒரு திக்பலம் பெற்றவராக இருக்கிறார் கேந்திரத்தில் வந்து. அதனால் வந்து நல்ல சிறப்பான பலன்களை வந்து ஒரு நல்லவர் நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு எப்போ ஒரு தைரியம் இருக்கும் இல்லையா? அப்போ இறைவன் நம்ம கூடயே இருக்கிறாரு, இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் இப்போ இருக்குன்னா அப்போ எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. எதுக்குமே வந்து உடனே நடக்கலன்றதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. நல்லா சிறப்பாக அவங்களுடைய முயற்சிகளை போடுங்க. ஒரு சிலர்லாம் வந்து தொழிலை விரிவுபடுத்துவது, ஒரு தொழிலுக்கான ஒரு புதிய பல கிளை நிறுவனங்களை ஏற்படுத்துவது, வெளியூர்லேயும் என்னுடைய தொழிலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி நீங்கள் வந்து ஏற்பாடு செய்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம் மிதுன ராசியில் அப்படின்றவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும். வேற ஒன்றும் இல்லை, குலதெய்வ கோயிலில் எதனா ஒரு வேண்டுதல்லாம் வைத்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ போய் நீங்கள் வந்து அழகாக நிறைவேற்றிடலாம். அங்கே போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட வந்து ஒரு பொங்கல் வைத்து வேண்டுதல் வைத்து வந்தாலே ஒரு வைத்தியம் இல்லாமலேயே இயற்கையாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் மிதுனத்திற்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஏன்னா ராகு அந்த இடத்துக்கு வரப்போகிறார் 9ஆம் இடத்துல. அதனால உங்களுடைய ஹார்மோன்லாம் வந்து சூப்பராகவே வந்து ஆக்டிவேட் ஆகி இயற்கையாகவே குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இறைவன் கருணையால் கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நல்லா இன்னும் உங்களுடைய பலன்களை வந்து சிறப்பாக எடுத்து செல்வதற்கு அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 24, 27, அதே போல் 75, 40வது பாடலை வந்து படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்வில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை வந்து கண்கூடாக காணலாம். நேரம் கிடைக்கும் பொழுது திருச்செந்தூர் சென்று பச்சை நிறத்தில் இருக்கிற முருகன் வந்து வள்ளி தெய்வயானோட இருப்பார், அந்த பச்சை பட்டு உடுத்தி அந்த முருகரை வணங்கி வருவது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கைமேல் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ குருவானவர் உங்களுக்கு எதை தர வேகமாக செயல்பட போறாரு, அது வந்து பொருளாதாரத்துக்காகவா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காகவா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் 12 ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள். இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவா நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவழியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே 3ஆம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு 5 நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை என்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும், இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் 1 to 2 இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு 11 ரூபா, 21 ரூபா, 51 ரூபா, இதை காசெல்லாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை 9 பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ஆமா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.